நண்பா, நம்ம அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மனைவி, பிள்ளைங்களுக்காக சம்பாதிக்க முடியுது அப்படின்னா அது பெரிய அதிர்ஷ்டமே கிடையாது. சம்பாதிச்ச காசு வச்சு கடைசி வரைக்கும் அவங்க கூட உட்காந்து சாப்பிட முடியுது அப்படின்னா அதான் பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா நம்ம ஒரு ஓரத்துல சம்பாதிச்சுட்டு இருப்போம், அவங்க எல்லாம் ஒரு ஓரத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சம்பாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க கூட வாழலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். கடைசியில சம்பாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுல நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கம்மியா சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, மேக்சிமம் உங்க ஃபேமிலி கூட வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க வெளியூர்ல போய் சம்பாதிக்க வேணாம் அப்படின்னு சொல்லல, வெளியூர்ல போய் சம்பாதிங்க. ஆனா ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆனா உடனே ஊருக்கு திரும்பி வந்து ஊர்ல இருக்கவங்க கூட வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சாகுற வரைக்கும் வெளியூர்ல சம்பாதிச்சுட்டு தன்னோட வாழ்க்கையே வெளியூர்ல முடிச்சுட்டு வராங்க. நண்பா, வாழ்க்கை ஒரு தடவை தான் கிடைக்கும். இங்க வரைக்கும் நம்ம உறவினர்கள் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.